இங்க ஒரு பெரியவர் அனாதை இல்லத்தை நடத்திட்டு வராங்க. அப்போ அங்க இருந்த குழந்தைகளுக்கு எல்லாம் சாப்பாடு வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிசினஸ் மேன் கிட்ட கேட்டா, ஒரு பெரிய அண்டாக்குள்ள சின்ன டிஃபன் பாக்ஸ்ல மட்டும் சாப்பாடு வச்சுட்டு பப்ளிசிட்டி பண்றதுக்காக போட்டோவை மட்டும் அந்த பிசினஸ் மேன் எடுத்துட்டு போயிறாங்க. அப்புறம் சும்மா பப்ளிசிட்டி மட்டும் கிரியேட் பண்ணதை பார்த்து அங்க இருந்த ஒரு குட்டி பையன் ஏமாத்துனவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில அந்த ஏமாத்தின பணக்காரன் கிட்ட பலூன் விக்கிற மாதிரி அந்த குட்டி பையன் பலூனை கொடுத்துட்டு போறான். கொஞ்ச நேரத்துல அந்த பலூனை வெடிஞ்சு அதுல இருந்து கேஸ் வெளியே வந்து அந்த பணக்காரனும் அவன் பையனும் மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. உடனே அந்த குட்டி பையன் அந்த பணக்காரருடைய பேண்ட் பாக்கெட்ல இருந்து கீயை எடுத்துட்டு அவன் வீட்டுல போய் காசை திருடிட்டு வந்து அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து அனாதை இல்லத்துல இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு போடுறான். அது மட்டும் இல்லாம ஒரு பிசினஸ் மேனுடைய வைஃப் கிட்ட அவங்க ஹஸ்பண்ட் மத்த கேர்ள்ஸ் கூட இருக்கிற போட்டோஸ் எல்லாம் காமிச்சு பிளாக்மெயில் பண்ணி அவங்க கிட்ட இருந்தும் காசு வாங்கிட்டு வந்துறான். இப்போ அந்த காசால அந்த அனாதை இல்லத்துல இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் பயங்கர சந்தோஷத்தோட இருக்காங்க. இந்த குட்டி பையன் பண்ணது கரெக்டா தப்பான்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.